அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு பருவம் மூன்று இயல் ஒன்று பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படின்ற கவிதை பேழைக்கான புத்தக பின்பக்க வினாக்கள் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் வினா, தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். நூலாடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒலிக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. அடுத்தது நயம் அறிக. முதல் வினா, பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகை சொற்கள். எதுகை சொற்கள் அப்படின்னா என்ன? அடியிலோ சீரிலோ இரண்டாவது எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. ஓகேங்களா? இப்ப பாத்தீங்கன்னா தெய்வ நெய்த ஈ ஈ அப்படின்றது தான் இதுல வந்து பாத்தீங்கன்னா எதுகை சொற்கள். மெய்களை மெய்யுணர்வு ஈ ஒரே மாதிரி இருக்குங்களா? அன்னை என் அந்நிய என். அடுத்தது மோனை சொற்கள். அடியிலோ சீரிலோ முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பது. முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. இந்த புதுமைகள் பூமியின் பூ பூ, தெய்வ தேசம் இதுலயும் ஃபர்ஸ்ட் எழுத்து. காளி காவேரி, கம்பனின் கங்கை, கன்னி காஷ்மீர், புல்வெளி புன்னகை, கல்லை கட்டி, அன்னை அந்நிய, அண்ணல் அறத்தின். அடுத்தது பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் பாடலில் அமைந்துள்ள இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இயைபு சொற்கள். இயைபு சொற்கள்னா என்னது? கடைசி எழுத்து ஒன்று வர தொடுப்பது. நேசமிது, வாசல் இது, நூலாடை, மேலாடை, எதிரொலிக்க, இசையமைக்க, காக்கா, பூத்தொடுக்கும், நலம் கேட்கும், பொற்காலம், கலைக்கூடம். அடுத்தது குருவினா. தாராபாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்களை குறிப்பிடுக. முதல் வினாக்கான ஆன்சர், தாராபாரதியின் பாடலில் இடம்பெற்றுள்ள கவிஞர்களின் பெயர்கள் யார் யாரு? திருவள்ளுவர், காளிதாசர், கம்பர். இவங்க எல்லாம் தாராபாரதியோட பாடல்கள்ல இடம்பெற்று. அடுத்த வினா, இந்தியாவின் மேற்கு கிழக்கு ஆகிய திசைகளை இணைத்து கவிஞர் காட்டும் காட்சியை எழுதுக. இரண்டாவது வினாவுக்கான ஆன்சர், இந்தியாவின் மேற்கு திசையில் தோன்றுகின்ற நதிகள் அனைத்தும் கிழக்கு எல்லை வரை பாய்ந்து நன்மைகளை விளைவிக்கின்றன. அடுத்தது சிந்தனை வினா. நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மாணவர்கள் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக.
நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு மாணவர்கள் செய்ய வேண்டியவை. இன்றைய மாணவர்கள் நாளைய இந்தியாவின் மன்னர்கள் என்றும் நாட்டை தாங்கும் தூண்கள் என்றும் கூறிக்கொண்டே இருந்தால் மட்டும் போதுமா? போதாது. அதா அதனை மெய்ப்படுத்த மாணவ சமுதாயம் முன்வர வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பார் திருநாவுக்கரசர். ஒவ்வொருவருக்கும் உரிய கடமைகள் உண்டு. இந்த சமுதாயத்திற்காக மாணவர் ஆற்ற வேண்டிய கடமைகள் உள்ளன. இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள். அவர்கள் சமுதாய உணர்வு உடையவர்களாய் வளர்ந்தால்தான் நாடும் வீடும் நலம் பெறும். மாணவர்கள் தம் பள்ளி பருவத்தில் தொண்டு செய்வதற்கு வாய்ப்பாக பள்ளிகளில் செஞ்சிலுவைச் சங்கம், தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்டம் போன்ற அமைப்புகள் உள்ளன. மாணவர்கள் இவ்வமைப்புகளில் சேர்ந்து தொண்டாற்றலாம். மனிதநேயம் வளர மாணவர்கள் பாடுபடுதல் அவசியம். சமூக தொண்டுகளில் பெயருக்காகவும் புகழுக்காகவும் இல்லாமல் ஆர்வத்துடன் முழு ஈடுபாட்டுடனும் செயல்பட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதில் மாணவர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறெல்லாம் செய்தால் நாட்டுக்கும் வீட்டுக்கும் பெருமை சேர்க்கும் நன் பெருமை சேர்க்கும் நன்மக்களாக மாணவர்கள் மாற முடியும். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you to all.